ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி பலன்கள். இந்த கும்பராசியுடைய வைகாசி மாத பலன் பார்ப்போம். இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள். இந்த வைகாசி மாதம் ஒரு சிறப்பான நிறைய பயிற்சிகளுடைய மாதமாக அமைகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வைகாசி ஏழாம் தேதி இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரிஷப ராசி பயிற்சி அடைகின்றார். வைகாசி பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவான் ரிஷபராசி பயிற்சி அடைகின்றார். வைகாசி பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் மேஷராசி பயிற்சி அடைகின்றார். வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் மிதுனராசி பயிற்சி அடைகின்றார். வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் மிதுனராசி பயிற்சி அடைகின்றார். ஒரு அற்புதமான பயிற்சிகளோடு இந்த மாதம் பிறக்குது உங்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றில் சனி பகவான் ஜென்மசனி. இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள், புரட்டா நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் வரையான கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியோட தோஷத்தின் பிடியில் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதம் பூரா நீங்கள் இருக்க போகிறீங்க. அந்த இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு சமய சஞ்சீவியாக தான் உங்களுக்கு கை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. ஆனால் குருவோட நன்மையும் எதையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் அவரது ஆட்சி வீடான ஆட்சி பீடமாக இருக்கிறதால அதிக சிரமங்களை கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அஷ்டமஸ்தானத்தில் ஜீவஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தை குரு பகவானும் பார்ப்பதால் சோதனை கடுமையெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் பாக்கிய சார்ந்த செவ்வாயும் ராகுவும் இணைந்திருப்பதால் உங்களுடைய பேச்சுக்களிலும் பிறக்கு பிறருக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி வாக்குகளிலும் தயவு செய்து கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. அதே சமயத்தில் பணங்களும் வந்து உங்களுக்கு பல வழியில் வீ வீணாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. தனஸ்தானத்தில் தோஷம் ஏற்படுப்பதால் பண விரயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் மனதில் கொஞ்சம் கவனமாக அதை வச்சுங்க, உறுதியாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது உங்களுக்கு. வரும் மாதத்தில் உங்களுக்கு பண பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் பண பிரச்சனை இருக்க தான் செய்யும். கொஞ்சம் இந்த மாதத்தில் கவனமாக இருங்க. திருமண முயற்சி ஏதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, ஏமாற்றம் தான் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. வரனை தேர்ந்தெடுப்பதுலேயும் உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் தடங்கள் தடைகள் வரதான் போகுது. ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் வரனை தேர்ந்தெடுக்கும் போதும் பிரச்சனை ஏற்பட போகுது. திருமணம் சில தடங்கள் வரதான் செய்யும். அதனால் கொஞ்சம் இந்த திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுவது சால சிறந்தது இந்த மாதத்தில். நீதிமன்றம் தான் கேஸ் தான் போடுறது, வழக்கு இருந்துச்சுன்னா அந்த எந்த விதமான பிரச்சனையும் தெரியாமல் வந்து இழுத்துக்கிட்டே போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு பணம் வர பல வழிகளில் உங்களுக்கு செலவும் ஆக தான் செய்யும். அர்த்தாஷ்டம சூரியன் இருப்பதால் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு குறைபாடு உண்டாகக்கூடிய காலகட்டம் இருக்கும் போது உங்களுக்கு மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு கவலையும் ஒரு நிம்மதியற்ற தன்மை தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். இந்த ஜென்ம ராசியில் வந்து சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உங்களால் தவிர்க்க முடியாததாக தான் இருக்க போகிறது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு. உத்தியோகம் மற்றும் பணியில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராசி சனி பகவான் இருக்கிறதால அர்த்தாஷ்டம ராசி சூரியனும் அஷ்டமத்து கேதுவும் சந்திக்கிறதால உங்களுடைய உத்தியோக பொறுப்புகளில் அடிக்கடி கொஞ்சம் அது சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்க போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் போகும்போது அதனால் அலைச்சலும் கொஞ்சம் உடல் அசதிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது உங்களுக்கு. உழைப்பும் கடுமையாக உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் மாற்றம் கிடையாது. கொஞ்சம் கடினமாக உழைப்பு போட வேண்டிய நாள் தான் உங்களுக்கு. எவ்வளோ உண்மையாக உழைத்தாலும் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உங்களுடைய மேல் அதிகாரி உங்கள் மேலே கோபமாக தான் இருப்பாங்க, கஷ்டம் தான் பண்ணுவாங்க. உங்களுடைய கஷ்டத்தை அவங்க ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. இந்த கும்பத்தை வந்து சனி பகவான் வந்து ஆட்சி வீடமாக இருக்கிறதால உங்கள் உத்தியோகத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அலைச்சலும் வேலை பளுவும் கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு முறையாக வர வேண்டிய ஊதிய உயர்வோ பணிச்சலுகைகளோ எதுவுமே உங்களுக்கு கிடைப்பில் கொஞ்சம் தாமதங்கள் கண்டிப்பாக ஏற்படுது உங்களுக்கு. புதிய வேலைக்கார முயற்சி எடுத்திங்கன்னா அந்த முயற்சியும் உங்களுக்கு தடைகளும் தாமதம் கண்டிப்பாக ஏற்பட்டு மனசு கஷ்டம். அதனால் அது இருக்கின்ற வேலையும் சரியாக இல்லை, வேறு வேலைக்கு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியிலும் கைகூடையில் உங்களுக்கு அந்த மனக்கவலைகள் வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு. வேலைக்கு சென்றக்கூடிய பெண்மணிகள்லாம் கொஞ்சம் மேலதிகாரியுடைய கண்டிப்பும் அவங்களுடைய தலையீடும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் வேலை மீது ஒரு வெறுப்பும் சலிப்புத்தன்மை வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைப்பது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக அமைதியாக நீங்கள் இதை கடந்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் கடந்து செல்ல தான் வேண்டும், வேறு வழி கிடையாது. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்கள். இந்த வியாபார தொழில் சார்ந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக நிலைப்படி கொஞ்சம் அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் விற்பனையும் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அலைச்சல் இருந்தாலும் அசை இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் எதிர்பார்த்த வருமானம் எதிர்பார்த்த வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் சந்தை நிலையில் உங்களுக்கு அந்தளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களுக்கு நியாயமற்ற போட்டிகள்லாம் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டும். பெரிய நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் விற்பனை சலுகைகள்லாம் கொஞ்சம் அதிகரிப்பதால் உங்களுடைய சில்லறை விற்பனை லாபம் பாதிக்கப்படும். பெரிய பெரிய கம்பெனி வந்து நிறைய தள்ளுபடி பல விஷயம் செய்கிறதால உங்களுடைய வியாபாரமும் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய நிலையில் தான் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் உங்களுடைய முதலீடை குறைத்து கொண்டு உற்பத்தியை கொஞ்சம் குறைத்து கொண்டு உங்களுடைய பணியை செஞ்சாலும் உங்களுடைய பிஸ்னஸ் தோணாலே கொஞ்சம் லாபம் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையற்ற விரயங்களை உங்களால் தவிர்க்க முடியும். மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த புதன் பகவான் வந்து சுபபலத்துடன் விளங்குவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயம் நல்ல குணங்கள் அமைந்த நண்பர்கள்லாம் கிடைக்க போகிறாங்க. அதனால் உங்களுக்கு குருவோட பார்வையும் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கிறதால ஒரு நல்ல படி படிக்கக்கூடிய திறமையான நல்ல பண்புள்ள மாணவர்களுக்கு ஃப்ரெண்டாக அமைய போகிறாங்க உங்களுக்கு. அவங்களால தேர்வுகள் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் எடுக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. அதே சமயத்தில் உயர்கல்வி தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. இந்த விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டிகள்லாம் கலந்து கொள்ளும் நண்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் சிறப்பாக இருக்கிறது. விவசாய நண்பர்களும் பார்த்தா இந்த வைகாசி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் வந்து சுபபலனை பெற்று விளங்குவதால் இந்த ஜீவன லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும் அமோக விளைச்சல் கிடைக்க போகுது. அந்த விளைச்சலை வந்து அதிக விலைக்கு விற்று லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் அந்த லாபத்தால் ஏதாவது கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்துவிட்டு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. ஓகேங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய கால்நடைகளால் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. பொதுவாகவே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்த்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் பக்கபலமாக இருக்கார் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இந்த எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் ரொம்ப அமைப்பது உங்களுக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள், உடைகள்லாம் வாங்கக்கூடிய உங்களுக்கு காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. இந்த கணவன் மனைவிடையே கொஞ்சம் பரஸ்பரமான ஒரு அன்பு, பாசம், முன்னேற்றம் இதெல்லாம் இருக்க போது உங்களுக்கு. குழந்தைகள் கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. வேலை பார்க்கும் பெண்களுக்கு கொஞ்சம் அலுவலகத்தில் அனைவருடைய ஆதரவும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. நீங்கள் கேட்கின்ற உதவிகளும் உங்களுக்கு அலுவலகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. பொதுவாக அறிவுரைன்னு பார்த்தா கொஞ்சம் அதிக அலைச்சலாக இருக்கும். அதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குறைப்பது நல்லது உங்களுக்கு. பொருளாதாரத்தை கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது, அதையும் நீங்கள் ஒரு பேலன்ஸ் பண்ணி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். இந்த எந்த செலவாக இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு இந்த செலவு தேவை தேவையான ஒரு திட்டமிட்டு முன் யோசனையோடு நீங்கள் செலவு செய்வது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒன்றில் வந்து சனி பகவான் ஜென்ம சனி இருந்தாலும் கொஞ்சம் சனி மாதிரி கொடுத்தாலுமே கெடுத்தாலும் சொல்லுவாங்க. அதனால் கொடுத்தாலும் கெடுத்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு போல வந்து சனி பகவானை போய் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி, சில தடைகள் சங்கடங்கள்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு நல்ல தீபம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுவாங்க. உங்களுக்கு சந்தாசம் பார்த்தீங்கன்னா வைகாசி அஞ்சாந்தேதி ஏழாம் தேதி, அதுக்கப்புறம் மீண்டும் முப்பத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்தாசமும். அந்த சந்தாசம் நாட்களே ஒரு முக்கியமான சில முடிவுகளை எடுப்பதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை குல தெய்வங்களை வணங்கி உங்களுடைய பணியை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய உள்ள ஜென்ம சனியாக இருந்தாலும் சனியோடைய சொந்த வீடு இருந்தால் உங்களுக்கு அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். எல்லாத்துக்கும் நன்மை தான் கொடுப்பார் சனி பகவானால். உங்களுடைய அனைத்து முயற்சியும் வெற்றி அடைத்து நான் ஆண்டை வேண்டிக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.